அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். கண்ணாடி சிறுகதை கேட்கலாம் வாங்க. ஒரு நாளைக்கு நிம்மதியாக தூங்க முடியுதா இந்த வீட்டில் என்று எந்திரிக்கும் போதே வெறுப்புடன் எழுந்தாள் பத்மா. எழுந்ததும் தலைவலி தைல புட்டியையும் முட்டி வலி தைலத்தையும் எடுத்து மாடத்தில் வைத்தாள். கண்ணாடியை எடுத்து கண்ணில் போட்டாள். இனி பம்பரம், மனித பம்பரமாய் சுழல ஆரம்பித்து விடுவாள். ஆனந்த் இன்னும் கட்டிலில் ஆழமான குரட்டையோடு தான் தன் தூக்கத்தை தெரியப்படுத்தி கொண்டிருந்தான். ஆனந்த் எப்பொழுதுமே இப்படித்தான். பத்மா 8 மணிக்கு அலுவலகத்தில் இருக்க வேண்டும். இதை பற்றியெல்லாம் அவனுக்கு கவலை கிடையாது. காலையில் எழுந்தவுடன் சுட சுட காப்பி குடித்தவுடன் தினசரியை எடுத்துக்கொண்டு டாய்லெட்டில் உட்கார்ந்தால் வெளியில் வர அரை மணி நேரமாகும். இது கூட விடுமுறை நாட்களில்தான். மீதி நாட்களில் அவள் வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது எழுப்பி விடுவாள். காப்பியை எப்பொழுதும் அவன் கையில் கொடுக்க வேண்டும். ஏதோ அவசரத்தில் தப்பி தவறி இதோ இங்கே வச்சிருக்கேன், எழுந்து சாப்பிட்டுக்கோங்க, எனக்கு நேரமாயிடுச்சு கிளம்புறேன் என்று கிளம்பி விட்டால் வந்து பார்க்கும் பொழுது காஃபி அங்கேயே இருக்கும். கூடவே டிஃபன், சாப்பாடு கேரியர் என்று எல்லாமே தான். இனி ராத்திரி வந்தால் என்ன சண்டை நடக்குமோ எனக்கு பயத்தில் மனம் திக் திக் என்று அடித்து கொண்டிருக்கும். கடைசியில் சண்டையிலோ சமாதானத்திலோ காஃபி விஷயம் முடிவடையும். எதற்கு இந்த வம்பு என்று எவ்வளவு வேலை இருந்தாலும் அலுவலகத்திற்கு அன்றைக்கு தாமதமாக போக நேர்ந்தாலும் பரவாயில்லை என்று அவன் எழுமுறை பொறுமையோடு நின்று கையில் காஃபியை கொடுத்துவிட்டு புறப்படுவாள். இரண்டே பேர் இருக்கும் அந்த வீட்டிற்கு வேலைக்காரி எதற்கு என்று தானே எல்லா வேலைகளையும் செய்து கொண்டு வந்தாள். சில வேளைகளில் விருந்தினர் வந்து விடுகிற நேரங்களில் அவளுடைய டென்ஷன் தலைக்கேறிவிடும். எல்லோருக்கும் ஆனதை செய்து வைத்துவிட்டு செயற்கையான புன்னகையோடு வீட்டை விட்டு போவதற்குள் போதும் என்றாகிவிடும். இயந்திரத்தை போன்ற இந்த வாழ்க்கையில் ஏற்படும் சலிப்பினால் ஞாபக மறதி நோய் வேறு அவளை பாடாய் படுத்தி கொண்டிருந்தது. எதையாவது எங்கேயாவது வைத்துவிட்டு தேடு தேடு என்று தேடிக்கொண்டிருப்பதற்கு நேரம் கொஞ்சம் தினமும் வீணாகி கொண்டிருந்தது. ஆனால் தேடாமல் இருக்க முடியாதே. அதுவும் அத்தியாவசியமான பொருட்களை எங்கேயாவது வைத்துவிட்டால் தேடித்தானே ஆக வேண்டியிருக்கிறது. சில நேரங்களில் பேனா, சில நேரம் கைக்குட்டை, சில நேரங்களில் புத்தகம் என்று பொருட்கள் மாறிக்கொண்டே இருக்கும். பெரும்பாலும் மூக்கு கண்ணாடிதான் பெரும் தொல்லைப்படுத்துவது. இரவில் படுக்கும் பொழுது பக்கத்தில் இருக்கும் சோஃபாவின் மீது வைத்துவிட்டு படுப்பாள். எழுந்ததும் முதல் வேலை அதை அணிந்து கொள்வதுதான். பிறகு குளிக்கும் போதுதான் கழற்றிவிட்டு குளிப்பாள். அப்பொழுது கண்ணாடி மேஜை மேல் அவள் கைப்பைக்கு பக்கத்தில் இருக்கும். குளித்துவிட்டு வந்தவுடன் மாட்டிக்கொண்டு வருவாள். கண்ணாடியை கழற்றுவதற்கு மறந்துவிடும் நேரங்களில் குளிப்பறையில் உள்ள வாஷ் பேஷன் மீது வைப்பாள். ஒரு முறை அதை மறந்து போய் அலுவலகம் கிளம்பும் நேரத்தில் தேடு தேடென்று தேடி கிடைக்காமல் எங்கே போட்டிருப்போம் என்று மண்டையை குடிந்து கொண்டே கண்ணாடி இல்லாமல் அலுவலகத்திற்கும் புறப்பட்டு விட்டாள். என்னங்க, என் மூக்கு கண்ணாடியை பார்த்தீங்க?
என்று கேட்டபோது ஆனந்த் அசட்டையோடு, உனக்கு இதே வேலை, எங்கேயாவது வச்சிடுவ, எங்கேயாவது தேடுவ, இதே தொழிலா போச்சு என்று எரிச்சலை அதிகப்படுத்தினான். கோபத்துடன் பேருந்து நிலையத்திற்கு வந்தாகிவிட்டது. இப்பொழுது பேருந்தில் எப்படி ஏறுவது? இப்படியும் அப்படியுமாக திரும்பி பார்த்தாள். ஏதோ கல்லூரியில் படிக்கும் ஒரு மாணவி கையில் புத்தகத்துடன் நின்று கொண்டிருக்க அவளிடம், ஏம்மா கொஞ்சம் 20ஆம் நம்பர் பஸ் வந்தா சொல்லுமா, கண்ணாடி போட மறந்துட்டேன் என்று வழிந்தாள். 10 நிமிடம் நிற்கையில் இந்த பெண்ணுக்கு முதலில் பஸ் போய்விட்டால் என்ன செய்வது என்று கவலையாகிவிட்டது. ஒரு நல்ல வேளையாக 20ஆம் நம்பர் பஸ் வருவதை அவள் காட்டி கொடுத்தாள். கண்ணாடி இல்லாமல் மங்கலான பார்வையோடு எப்படியோ தட்டு தடுமாறி அலுவலகம் போய் சேர்ந்தாகிவிட்டது. கிட்டத்தில் வைத்தால் படிக்க முடியும் என்ற நிலையில் கண்கள் புண்ணியம் கட்டி கொண்டிருந்ததால் எப்படியோ ஃபைல்களை பார்த்து விடலாம் என்ற நம்பிக்கையுடன் தான் அலுவலகத்திற்கு வந்தாள். தன் இருப்பிடத்திற்கு வந்து நேற்றைய வேலைகளை சரிபார்த்து கொண்டிருந்தவள் தன்னை கடந்து செல்லும் நீல நிற புடவைக்காரியை, புஷ்பம் புஷ்பம், என்ன காதுல விழல, கூப்பிடுறேன்ல, நில்லுப்பாண்ணா என்று குரல் கொடுத்தாள். அவள் நிற்காமல் போகவே சரேலென எழுந்து 2 எட்டு வைத்து அவள் கையை பிடித்து நிறுத்தினாள். பயந்து போனாள். கிட்டத்தில் பார்த்தபோதுதான் அது நிர்வாகியை பார்க்க வந்திருக்கும் கஸ்டமர் என்பது புரிந்தது. அவமானமாக இருந்தது. அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. இருந்தாலும் புன்னகையுடன், சாரி சாரி மேடம், நான் தெரியாம எங்க அலுவலகத்து புஷ்பம் என்று நினைத்து விட்டேன் என்று தடுமாற, போகும்போதே தடங்கல் என்ற கோபத்தில் அவள் முறைத்துவிட்டு போனாள். இன்று மாலை வீட்டுக்கு போனதும் டாக்டர் கொடுத்த பிரிஸ்கிரிப்ஷனை தேடி எடுத்து புது கண்ணாடிக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நினைத்தவளுக்கு தேட வேண்டுமே என்ற கவலை இரட்டிப்பாகிவிட்டது. எப்படியோ பிரிஸ்கிரிப்ஷன் அதிக தேடல் இல்லாமல் கிடைத்துவிட ஆனந்த் வருவதற்குள் அருகில் இருக்கும் மூக்கு கண்ணாடி கடைக்கு போய்விட்டு வந்துவிடலாம் என்று முடிவு செய்தாள். முகம் கழுவிக்கொண்டு ஃப்ரெஷ்ஷாக போகலாம் என்று முடிவு செய்து குளியல் அறையில் நுழைந்தவள் அங்கு வாஷ் பேஷன் மீது கண்ணாடியை பார்த்தவளுக்கு காலையில் தான் குளிக்க வந்தபோது கழற்றி வைத்தது நினைவிற்கு வருகிறது. மிகுந்த சந்தோஷத்துடன், அப்ப கடைக்கு போற வேலை மிச்சம், எவ்வளவு தேடினும் இங்கே பார்க்க வேண்டும் என்று தோன்றவில்லையே என்று சலித்து கொண்டு மாட்டிக்கொண்டாள். இனி தேடும் பொழுது வாஷ் பேஷனிலும் பார்க்க வேண்டும் என்று ஒரு தேடும் இடத்தை சேர்த்து கொண்டாள். அன்றையிலிருந்து ஞானோதயம் பிறந்து சில அத்தியாவசியமான பொருட்களை சில குறிப்பிட்ட இடத்திலேயே வைப்பது என்று முடிவு செய்து அவ்வாறே நடக்கவும் முயற்சி செய்தாள். இப்போது மறுபடியும் மூக்கு கண்ணாடி, அதே தேடல். ஓடி ஓடி எங்கு போயிருக்கும்? மூளை பரபரத்தது. ஆனால் கண்டுபிடித்து சொல்லவில்லை. ஆனந்த் எப்போதும் போல் குரோட்டையுடன் தூங்கிக் கொண்டிருந்தான். ஒருவேளை தன் மீது ஏதாவது கோபத்துடன் கண்ணாடியை சைக்கோத்தனத்துடன் ஒளித்து வைத்துவிட்டு ஒன்றும் அறியாதது போல் தூங்குவது போல் பாசாங்கு செய்கிறானோ என்று ஆனந்த் மீது கூட சந்தேகம் தோன்றத் தொடங்கிவிட்டது. இது சரியில்லை, கொஞ்சம் கூட சரியில்லை. எல்லா இடங்களிலும் தேடி ஓய்ந்து போனவளுக்கு திடீரென நினைவு வந்து அந்த நீண்ட பெஞ்சை இழுத்து வந்தாள். புஷ்பம் கேட்டிருந்த ஷார்ட்டின் புத்தகத்தை எப்படியாவது இன்று மறக்காமல் கொண்டு வந்து தருவதாக வாக்களித்திருந்தாள். பரணியில் தேடிய பொழுது ஒருவேளை மறந்து வைத்திருப்போமோ என்ற சந்தேகத்துடன் பெஞ்சு மீது ஏறி பார்த்தாள். வெறும் புத்தகங்கள் மட்டுமே வரிசையில் இருந்தது. கண்ணாடி கண்ணில் படுவதா இல்லை. மீண்டும் கட்டில் கீழ், சோபா மேல் கீழ், மாடம், மேஜை, சமையலறை, வாஷ் பேஷன் என்று தேடியவள் மீண்டும் ஒரு முறை பெஞ்சில் ஏறி இறங்கினாள். தேடி தேடி அலுத்து போய் இன்னைக்கு ஆபீஸும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் என்று சோபாவில் படுத்தாள். முதல் நாள் மாலை ஆபீஸிலிருந்து வரும்பொழுது கண்ணாடி மாட்டியிருந்தோமா என்பது முதல் நினைவு கூர்ந்தாள். கண்ணாடி மாட்டியில்லாவிட்டால் இரவு சித்தி பார்த்திருக்க முடியாது. அதனால் மாட்டி இருந்தோம். கண்ணாடி வீட்டில்தான் இருக்கிறது. ஆனால் ஐயோ, இந்த கடவுளுக்கு கூட கண் இல்லையே, இப்போதும் அரை குருடனான தன்னை இப்படி தண்டிக்கிறாரே என்று தோன்றியது. எதையும் சட்டை செய்யாமல் தூங்கிக் கொண்டிருந்த கணவன் மீது கோபம் கோபமாக வந்தது. தான் ஆணாய் பிறக்கவில்லையே என்ற ஏக்கமும் வந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் ஆனந்த் இருந்திருந்தால் அவள் அல்லவா ஓடி ஓடி தேடி கொடுத்திருப்பாள். இன்று அலுவலகம் போவதில்லை என்று முடிவு செய்து விட்டதால் காஃபி நீட்டாமல் பேசாமல் இருந்தாள். 8 மணிக்கு எழுந்தவன், பத்மா நீ ஆபீஸ் போகலையா? நான் காண்பதென்ன கனவா அல்லது நனவா? என் எதிரில் இருப்பது விண்ணுலக மங்கையா மண்ணுலக பத்மாவா என்று வருணனை பேசியதும் சோகம் தோய்ந்த குரலில் மூக்கு கண்ணாடி கதையை நேற்று மாலை முதல் இன்று வரை விளக்கினாள். இன்று 8 மணிக்கு எழுந்தவுடன் பத்மாவை பார்த்த உற்சாகத்தில் இருந்தவன், இரு நான் தேடி பார்க்கிறேன், அதுக்காக ஏன் இப்படி அழற மாதிரி இருக்கிற என்று தேட ஆரம்பித்தான். இரண்டாவது முறை மேஜையில் தேடிய பொழுது அவள் கைப்பையில் ஏதோ நீட்டிக் கொண்டிருப்பதை பார்த்தான். ஜிப்பை முழுசாக திறந்து பார்த்தான். உள்ளே மூக்கு கண்ணாடி. பத்மா பத்மா ஓடிவா, கிடைச்சிட்டது என்று கத்த பத்மா ஓடி வந்து பார்க்க மூக்கு கண்ணாடி அடக்கத்துடன் உட்கார்ந்து கொண்டிருந்தது. ச்சே, என்ன அவமானம்! ஒரு கட்டத்தில் இவரையே சந்தேகப்பட்டு விட்டோமே, நாம பார்த்தபோது நம்ம கண்ணில் படலையே என்ற ஏக்கமும் எரிச்சலும். இதை வைத்தே இன்னும் 4 மாதங்களுக்கு நான் ஒன்றுமே செய்யறது இல்லையா? அன்னைக்கு அழுதுட்டு நின்னையே, அப்போ கண்ணாடியை தேடி கொடுக்கல என்று சொல்லி காட்டப் போகும் கணவன் மீது கோபமும் ஏற்பட இந்த நிலையை மாற்ற ஏதாவது செய்தாக வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். மறுநாள் மாலை பத்மா ஆபீஸிலிருந்து வரும்பொழுது கண்ணாடி கருப்பு கயிறால் பிணிக்கப்பட்டு பத்திரமாய் அவள் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது.